Hi, welcome to Jara Silks. இது எங்களோட யூடியூப் சேனல். எங்கள்கிட்ட இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் ஆரி ஒர்க்கில் நிறைய வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 3-4 தௌசண்ட் வரைக்கும் நல்ல பிரைடல் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே ஸ்டிச்டு பிளவுஸ் தான். இது வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ. இந்த எல்லோலயே நிறைய எல்லோ கலர்ஸ் இருக்கு. ஆரஞ்சு ஷேடு, செங்கல் கலர், இந்த மாதிரி சொல்றக்கூடியதுல லெமன் எல்லோ, இந்த மாதிரி நிறைய எல்லோ கலர்ஸே எங்கள்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது காமனா வரக்கூடியது வந்து pink, blue, green, red, maroon, இதெல்லாம் வந்து பட்டுக்கு பார்டருக்கு வரக்கூடிய கலரு. எல்லோ கொஞ்சம் கம்மியா தான் நம்மளுக்கு வரும். இருந்தாலும் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் நாங்க வச்சிருக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒயிட்டும் அது மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறோம். பாருங்க, இந்த ஒயிட் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பிளாக் சாரிக்கு, கோல்டன் சாரிக்கு எல்லாமே இந்த மாதிரி வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். பார்ட்டிக்கு கட்டும்போது ரொம்ப அழகா இருக்கும் நைட்ல. இந்த மாதிரி white shade, off white shade எல்லாம் எங்கள்கிட்ட இந்த மாதிரி உள்ள கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பர்பிள் கலர், பர்பிள் கலர்லயே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. பாருங்க, பர்பிள்லயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் பாருங்க. அதான் நான் போட்டு காமிக்கிறேன், ரொம்ப அழகா இருக்கும். இது பர்பிள் கலர். அது மாதிரி ஆர்டினரி பிளவுசஸும் இது மாதிரி நம்மகிட்ட நிறைய இருக்கு. ஆனா எங்க ஷாப்புக்கு கண்டிப்பா வாங்க. வந்து பார்த்தாதான் இவ்வளவு கலெக்ஷன்ஸ், திருநெல்வேலியிலேயே இவ்வளவு பிளவுஸுக்கு கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். எங்களோட ஷாப் வந்து திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில நம்ம கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தாதான் இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றது நீங்க பாத்துக்க முடியும்.